ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச டாபிக் பேர வேறு எதுவும் இல்லைங்க. ஆக்சுவலாக சில தினங்களுக்கு 5 நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீயா நானால ஒரு இது போட்டாங்க. அதாவது கிராமத்து ஆண்களை திருமணம் செய்ய மறுக்கும் நகரத்து பெண்கள் சொல்லிட்டு ஒரு டாபிக். அதாவது கிராமத்து பெண்கள், கிராமத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் ஏன் திருமணம் செய்யணுன்ற ஒரு குரூப் ஒரு பக்கம். இந்த பக்கம் நகரத்தில் வாழக்கூடிய பெண்கள் வந்து எப்படி திருமணத்தை இது வெயிட் பண்ண விரும்புகிறாங்கன்னு ஒரு பக்கம். அதில் வந்து ஒரு அம்மா பேசிகிட்டு இருக்காங்க, என் பையனுக்கு பொண்ணு தேடாங்க கிடைக்கவே இல்லை. ஒரு பொண்ணு சொல்கிறாங்க, நகரத்தில் வந்து இவ்வளோ இப்படிலாம் பெண்களுக்கு இப்படிலாம் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அம்மா எதிரில் இருக்க அம்மா சொன்னாங்க, என் பையனுக்கு பொண்ணு கிடைக்கல, அந்த பொண்ணு என்ன சமூகம் எனக்கு தெரியாது, அது தெரிஞ்சால் நானே என் பையனை கட்டி கொடுக்க நான் தயாருன்னு சொன்ன உடனே அந்த பெண், அந்த ஒரு பெண் பேர் அருணான்ற ஒரு பெண், இந்த பக்கத்தில் நிற்க தெரியுமா அந்த பொண்ணு, இந்த பக்கத்தில் இந்த கேள்வி கேட்டவங்க இந்த அம்மா தான் கேட்டாங்க. ஸோ உங்கள் பேர் ரொம்ப யாருக்குமே தெரியல, அதனால் இந்த பெண் பேர் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கு. காரணம் என்னென்னா, இந்த பெண்ணு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஆதிக்க ஜாதியினர் வந்து தான் எப்பேற்பட்டவன் தன்னைத்தானே மூஞ்சில காரி துப்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பதிலை சொல்லுது அந்த பெண். அதை கேட்ட நான் எல்லாத்துக்குமே வந்து பரிதாபமும் ரொம்ப இதுவாக வந்துருக்கும். அந்த பெண் சொல்கிறது பதில் என்ன தெரியுமா சொல்கிறேன், நான் வந்து ஒரு பட்டியலத்தை சார்ந்த பெண், நீங்கள் உங்கள் பையனை கட்டி கொடுப்பீங்களான்னு கேட்குது அந்த பெண்மணி, அருணான்ற அந்த பெண்மணி. ஸோ அதனால் வந்து அந்த அம்மா மூஞ்சி அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. முன்னாடி நல்லா வீரமாக பேசிட்டு இருந்தாங்க. ஓகே, நான் இந்த பெண்ணை ஆண்களுக்கு அவ்வளோ டிமாண்ட் பண்ணால் இவ்வளோ டிமாண்ட் பண்ணுறாங்க, அதனால் ரொம்ப கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த காலத்து பெண்கள் 27 வயசில் அவனுக்கு கல்யாணம் நல்லா இளைஞனாக இருக்கணும், பெற்றோர் சொந்த வீடு வாங்கி இஎம்ஐ இருக்கக்கூடாதுன்னு இந்த சமயத்தை பேசினாங்க. அந்த பெண் சொல்லுது. அந்த பெண் வந்து அந்த அம்மாவை பற்றி சொன்னோடனே அந்த அம்மா வந்து அப்படியே ஷாக்காக நிற்கிட்டாங்க. கோபிநாத் அவர்கள் கேட்குறாங்க, நீயா நான் கோபிநாத், இது மாதிரி நீங்கள் ரெடியா தயாரான்னு கேட்குறாங்க. இல்லை, யோசனை பண்ணணும், என் வீட்டுக்காரர் கேட்கணுன்னாங்க. நல்லா தைரியமாக பேசின அந்த பெண் திடீர்னு அந்த பெண்ணுடைய சமூகம் தெரிஞ்ச விட இந்த வட்டியில பெண் நான் சொன்ன உடனே அந்த பெண்ணோட முகம் அப்படியே அந்த அம்மாவோட முகம் அப்படியே மூஞ்சி வாடி போயிடுச்சு. உடனே கோபிநாத் வந்து கேட்குறாரு, இந்த இந்த அந்த பெண்களை பார்த்து, அதாவது நகரத்தில் வாழக்கூடிய அந்த பெண்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் எத்தனை பேர் வந்து பட்டியலின இளைஞனை பையனை திருமணம் செய்ய தயாராக இருக்கேன்னு கேட்குறாரு. கையை தூக்குங்கன்றாரு. எல்லாம் அப்படியே நிற்கிறாங்க, எந்த பெண்ணுமே கையை தூக்கலை. இதுதான் வந்து போன நீயா நானா நடந்த ஒரு நிகழ்ச்சி. இது வந்து பல விமர்சனங்களை பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் ஏன் இப்படி பேசுகிறாங்க, எதனால் இப்படி பேசுகிறாங்கன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் அந்த பெண்ணோட வலிமை சில யூடியூப் சேனலுக்கு அதுக்கப்புறம் ஃபேஸ் நீயா நானா ஃபேஸ் சொல்லி சில யூடியூப் சேனல் ஃபேஸ் கொடுத்து அந்த பெண் சொல்லுது, என் ஒரு இன்டர்வியூக்கெலாம் போவேன், என் ஃப்ரெண்டுங்களோட ஒரு வீட்டுக்கு போனால் என்ன கேட்பாங்க, நீ என்ன ஏரியாமான்னு கேட்பாங்க, காலனின்னு சொல்லுவேன். காலனின்னு சொன்னோடனே என்னை அப்படியான்ட்டு என் பக்கத்தில் இருந்த பெண்ணு வந்து பேசுவா, என் ஃப்ரெண்டோட சமூகம் என்னன்னு கேட்டோடனே, ஓ அந்த ஏரியாவை நீ இங்கெல்லாம் நமக்கு சொந்தம் வேணுமாம்பாங்க. என்னை அவாய்ட் பண்ணுவாங்க, என்கிட்ட பேசாமல் அவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூக்கு போனாலும் அப்படி தான். நான் ஒரு பெண்ன்றனால இல்லை பிரச்சனை இல்லை, ஆண்களுக்கும் என்னை விட மோசமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆண்களுக்கும் எங்களை மாதிரி மோசமான ஒரு பிரச்சனையை தான் இது பண்ணுறாங்க. அதனால் வந்து என்ன இது பண்ணணும்னு தெரியாமல் அந்த பெண் வந்து முடித்தா. நான் வந்து சென்னைக்கு வந்தோம்னா என்னை வந்து ஜாதி எதுவும் பார்க்காம எல்லாரும் ஒரே இது பழகுனாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் வேலைக்கு போனேன், அங்கேயும் இந்த மாதிரி ஜாதி என்கிற அந்த தீண்டாமைக்கு நான் வந்து ஆளாக்கப்பட்டேன். என்னை போய் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என் பெண் இப்போ ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தப்போ கேட்குறாங்க, நீ என்ன என் வீட்டை வந்து இப்படி இந்த பட்டியலின வீடுக்கு மாதிரி வச்சிருக்கேன்னு என்னை கேட்டாங்க. அதனால் எனக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இதனால் நான் பல அவமானங்களை நான் சந்திச்சிருக்கேன். என்ன இது வந்து இது பண்ண இல்லைன்னு அந்த பெண் வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து டாப்பிக்காக போச்சு. இதில் என்னென்னா நகரத்து பெண்கள் சொல்கிறாங்க, நகரத்து என்ன படித்தாலும் அவங்களும் யோசிக்கிறாங்க, பட்டியலின பெண் பையனை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய மனநிலையில் அவங்களும் கிடையாது. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து கால கொடுமையாயிட்டுருக்குன்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இந்த நீயா நானா நிகழ்ச்சி இதன் மூலமாக கோபிநாத் அவர்கள் பெரிய சர்ச்சையில் பேச முடியும். ஏன் இவர் வந்து இவர் வீட்டு பெண்ணை வந்து இந்த வார்த்தையில் அவர் கேட்பாரா? இவர் வீட்டு பையன் பொண்ணை வந்து இவர் பெத்த பொண்ணை வந்து இவர் ஒரு பட்டியலின பையனை நீ கல்யாணம் பண்ணுவியான்னு கேட்பாரா? எப்படி அவர் பட்டியலின சமூகத்தை வந்து அவர் சென்சார் இந்த வார்த்தையை கட் பண்ணியிருக்கணும். ஆனால் கட் பண்ணல. இதை வந்து எப்படி போட்டாங்க? இதை எனக்கு வந்து இதுக்கு பின்னாடி பல அரசியல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, என்ன அரசியல்னா விஜய் டிவியே அம்பானியுடைய ஒரு ஜியோ ஹாட்ஸ்டார் வந்து விலைக்கு வாங்கிச்சு. அதாவது விஜய் டிவியில் ஒரு ஷேர்ஸை வந்து அவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. இதனால் பல முக்கியமான சேனலுக்கு வந்து நம்ம பிரியங்கா வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் பல சேனல்ஸ் என்ன பண்ணாங்க, கோபிநாத் நீயா நானா வந்து தூக்கிட்டலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கா, நீயா நானா வந்து அவர் வெளியேற மாதிரியும் ஒரு பேச்சு வளர்ந்துட்டு இருக்குது. ஸோ அது என்னன்னா சில பாஜகவினருடைய அந்த பேச்சால் வந்து மும்மொழி கொள்கைன்னு ஒன்று பார்த்துருப்போம். நீயா நானால மும்மொழி கொள்கை ஆதரவு, இருமொழி கொள்கைக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு ரெண்டு டாபிக் வந்து நிகழ்ச்சியை நடத்தி அதுக்கப்புறம் வேற நிகழ்ச்சியை போட்டாங்க நீயா நானால. இதுக்கெல்லாம் காரணம் இதுக்கு பின்னாடி அதானி அம்பானி இருக்கிறாரு. அம்பானியோட சேனலாக விஜய் டிவி மாறிடுச்சு. ஏன்னா ஸ்பான்சர் ஜியோ ஹாட்ஸ்டார் மூலமாக அவங்க தான் பாதி ஷேர்ஸ் விஜய் டிவியோட ஷேர்ஸை வச்சிருக்காங்க. ஸோ இது அம்பானியோட டிவியாக மாறிடுச்சு, பாஜக ஒரு ஆதரவு டிவியாக மாறிடுச்சு. இந்த வார்த்தையை விஜய் டிவியில் போன எபிசோடில் இந்த வார்த்தையை கோபிநாத் அவர்கள் கேட்டது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் கொந்தளிச்சாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நீயா நானா, அதாவது 2011 வந்து இந்தியா வேர்ல்ட் கப் ஜெயிச்சுது. அதுக்கு முன்னாடி 2007 ஒரு வேர்ல்ட் கப் அப்போ வந்து இந்தியா தோற்று போச்சு. முதல் ரவுண்ட்லேயே வெளியே வந்துட்டாங்க. மிகப்பெரிய ஒரு தோனி பல சர்ச்சைகளை இது பண்ணாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து ராகுல் டிராவிட் கேப்டனாக இருந்தார் அந்த காலகட்டத்தில். தோனிலேருந்து எல்லாரும் வந்து பல விமர்சனங்கள் செய்யப்பட்டாங்க. அப்போ வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்த ஒரு விஐபி என்ன பண்ணார்னா, இந்த தமிழ்நாடு கிரிக்கெட்லேருந்து ஒரு சில கம்யூனிட்டியை சொன்னார். ஓப்பனாக சொல்ல பயம் ஒன்றும் இல்லை. ஒரு மயிலாப்பூரை சார்ந்த ஒரு மயிலாப்பூரில் ஃபேமஸான ஒரு கம்யூனிட்டி, மயிலாப்பூர் வகையான ஒரு கம்யூனிட்டி அது. அந்த மயிலாப்பூரில் சார்ந்த ஒரு கம்யூனிட்டி, அதான் பிராமின், பயப்பட ஒன்றும் கிடையாது. அந்த சமூகத்தை வந்து சொன்னார். ஆனால் அந்த பேச்சை வந்து கட் பண்ணிட்டாங்க. டூயிங்கின்னு ஒரு சவுண்டு மியூட் போட்டாங்க. ஆனால் போன ஞாயிற்றுக்கிழமையில கோபிநாத் அவர்கள் பேசின அந்த பேச்சுக்கு மட்டும் ஏன் மியூட் போடல? அந்த சமூகம்னு ஏன் அவர் வந்து வெளிப்படையாக கேட்டார்? இதுதான் வந்து இங்கே வந்து பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஜீ தமிழ், ஆமாம், ஜீ தமிழ் ஆல்ரெடி ஒரு மும்பை சேனல் தான். மும்பை என்ன சொல்லுதோ அதுதான் அவங்க செய்வாங்க. அதனால் பி தமிழ்லையும் தமிழா தமிழாலையும் இந்த மாதிரி ஒரு இது போச்சு. ஒரு அது பற்றி நான் பேச விரும்பலை. ஸோ அதே மாதிரி விஜய் டிவிலையும் போயிட்டு, ஏன்னா விஜய் டிவி நீயா நானான்றது வந்து விஜய் டிவியோட அடையாளமே நான் கோபிநாத் அவர் தான் சொல்லலாம். கோபிநாத் வந்து இவர் யார் தூண்டுதலின் பேரில் இது மாதிரி கேள்வி கேட்டார், இதை வந்து பாஜகவுடைய ஆதரவு வட்டமாக டிவியாக மாறிடுச்சு, அதுதான் இவர் செய்கிறாருன்ற ஒரு பேச்சு எழுந்தனால நீயா நானா விட்டு கோபிநாத் வெளியேறுவாரா மாட்டாரான்ற அந்த ஒரு பேச்சும் எழுந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம எந்த அளவில் வந்து இது பண்ண போகிறோன்ற நமக்கு சரியாக தெரியல. இதை வந்து கோபிநாத் அவர்கள் வந்து இதான் பதில் சொல்லி ஆகணும்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓகே, இது வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமக்கு வந்து சமூகத்தில் ஏற்படக்கூடிய வலிகளும் வேதனைகளும் தெரிஞ்சிருக்கு தான் உண்மை. ஸோ அந்த அருணான அந்த பெண்ணுக்கு நம்ம சேனல் மூலமாக நம்ம ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். தான் ஒரு பட்டியலை சார்ந்த பெண்ணுன்னு சொல்லி தனக்கு நடந்த கொடுமைகளை சொல்லியிருக்காங்க அந்த பெண். ஸோ இதனால் ஆதிக்க ஜாதிகள் சொல்லுவோம், தயவு செஞ்சு நம்ம பரப்பில் மட்டும்தான் நமக்கு பெருமை கிடையாது, நம்ம வாழ்ந்து காட்டுற வாழ்க்கையில நமக்கு பெருமைன்னு சொல்லி நீங்கள் தயவு செஞ்சு எந்த சமூகத்தையும் சீண்டாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணுன்றது முக்கியம்னு சொல்லி என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை தான் விடைபெறும் Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ். பாய் பாய்.